சில பேர் நம்ம மேல எல்லாம் சரியான காண்டு, ஏண்டா வித்தவனை விட்டு போட்டு பாவம் குடிச்சவனை போட்டு திட்டிக்கிட்டு இருக்க, போய் பாடுறா, அவன் குடும்பம் எவ்வளவு கதறுதுன்னு போய் பாடுறா, ஆஸ்பத்திரியில போய் பாடுறா, அவன் உசுருக்கு எவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கான் பாடுறா அப்படின்னு சொல்லி நம்மள திட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன வீடியோ, இந்த வீடியோ முதல்ல பாத்துருங்களேன்.
இந்த படம் கள்ளக்குறிச்சியில் எடுக்கப்பட்டது. தான் குடும்பத்தை எப்படியாவது நல்லா வச்சுக்கணும்னு சொல்லி ஒரு வைராக்கியத்தோட காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கால் கடுக்க நின்று உழைச்சி களைச்சி படுத்து கிடந்தார் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது முழுக்க முழுக்க தப்பு. ஏன் கிடக்குறா தெரியுமா?
பார்த்துட்டீங்களா? அவர் யார் தெரியுமா? அவரும் கள்ளக்குறிச்சியோட ஒன் ஆஃப் the குடிமகன், சின்சியர் குடிமகன். இது எப்ப எடுத்தது தெரியுமா? இந்த முத நாள் குடிச்சிட்டு செத்தாங்க இல்ல, அப்ப எடுத்தது இல்லை. அடுத்து பரபரப்பாகி அஞ்சு பேர் செத்தாங்க, எட்டு பேர் செத்தாங்க, பத்து பேர் செத்தாங்க, ஒரு ரெண்டு மூணு நாளா பயங்கரமா போயிட்டு இருந்துச்சுல்ல, அன்னைக்கு எடுத்தது. அந்த அவரு அதை ஏன் அவரு அப்படின்றன்னா, அது அவருக்கு கொடுக்குற மரியாதை இல்லை, அவர் மேல ஒரு குழந்தை படுத்து கிடந்துச்சு, அதாவது அவரோட குழந்தை, பெண் குழந்தை, ஃபுல் போத, அதே கள்ளச்சாராயம், அதே கள்ளச்சாராயம். அவங்க வீட்டுல ஒரு ஆள் லேடின்னு நினைக்கிற மாமியாரோ யாரோ, அவங்க அதே கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு ஆஸ்பத்திரியில உசுருக்கு போராடிட்டு இருக்கான். சாரு அந்த கள்ளச்சாராயத்தை போட்டு தள்ளாடிக்கிட்டே சாலியா வந்து படுத்து கிடக்குறாரு. அந்த பொண்ணு குழந்தை அவ எழுப்பி எழுப்பி பார்த்துட்டு கடைசியில அவன் எந்திரிக்கல அப்படின்னு அவன் மேலே அப்படியே படுத்துருச்சு. இவங்களுக்கெல்லாம் பார்த்து நமக்கு தொண்டை தண்ணி கத் வத்த கத்துறோம்ல நம்ம எல்லாம், சரி தப்பு, அரசாங்கம் இப்படி செய்யுது, அரசாங்கம் அப்படி செய்யுது, கண்டுக்காம போயிட்டாங்க, காலை வாரி விட்டாங்க, கல்ச்சர்ல போயிடுவாங்க, எதையுமே பண்ணாம இருக்க பேசுறோம்ல. இவங்களுக்காக நம்ம வருத்தம் பண்ணுமா? இப்ப நாளைக்கு பிள்ளைங்க அவன் செத்து போயிட்டான் அப்படின்னா அவன் செய்யறது நியாயமாயிருமா? அவன் பிள்ளைய அரசாங்கம் படிக்க வைக்க அதை பத்தி எதுவும் இல்லை, ஆனா அவன் செய்யறது நியாயமா என்ன? இப்பயும் சொல்ற, வித்தவன் ஜாலியா இருக்கான், அவன் மறுபடியும் வந்துட்டு அதே வேலையை தான் பார்ப்பான். குடிச்சவன் தான் அதை உயிரோடு இருக்க மாட்டான். ஐம்பத்தெட்டு பேர் காலி. வித்தவன் செத்தானா, குடிச்சவன் செத்தானா? ஒன்றும் இல்லை, ஆஸ்பத்திரியில அந்த கள்ளச்சாராயம் ட்ரீட்மெண்ட்டுக்கு இருந்தவங்க கிளம்பி சொல்லிக்காம கொல்லிக்காம ஓடிட்டான் எல்லாம். ட்ரீட்மெண்ட்ல பாதியில முடிச்சு டிஸ்சார்ஜ் ஆனவங்க இல்லை, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்பி ஓடிட்டான் எல்லாம். இவங்களை எதுக்கு?
இல்லை இவங்க எதுக்குன்ற அவ்வளவு நாட்டுக்கு ஏதாவது நம்ம நன்றி கடன் செய்ய முடியாத அளவுக்கு நாட்டு மக்களுக்கு ஏதாச்சும் அவங்க பண்ணிட்டாங்களா என்ன? விழுந்து விழுந்து அரசாங்கம் போய் சாவறாங்க, சாவட்டும். இப்பயும் சொல்றேன், குடிச்சு சாவட்டும். என்ன இப்ப என்ன குறைஞ்சு போச்சு நாட்டுக்கு? இப்ப என்ன குறைஞ்சு போச்சு இவங்க இல்லாததுனால? என்ன நட்டமாயிட போகுது? அவங்க பறிஞ்சு போய் வீட்டுக்கு போய் குடிக்கிறாங்க சார். இவங்களை வக்காலத்து வாங்கி நம்மளை பேச சொல்றீங்களா? மூக்கு முட்டை குடிச்சிருக்கான், அவன்கிட்ட போய் எழுப்பி இருக்காங்க. இந்த பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா ஒரு மனுஷன், அந்த மனுஷனை போய் போலீஸ் போய் எழுப்பியிருக்கு, என்னடா பண்ணி தொலைச்ச, ஏன்டா இப்படி கிடக்குற? அவனுக்கு நிதானமா நிக்க கூட முடியல. அவன் பிள்ளைக்கு பக்கத்துல இருக்காங்க, அந்த புள்ள அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த பிள்ளைக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கவான்னு கேட்டா அதுக்கு கூட இவன் மூக்கு முட்டை குடிச்சிட்டு நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுருக்கான். அந்த புள்ள அவன் பக்கத்துல மேல ஏறி படுத்து கிடக்கு. இவங்களுக்கு வக்காலத்து வாங்க சொல்றீங்களா? அந்த குழந்தைய, அதாவது சிக்னல்ல குழந்தைய வச்சுட்டு பிச்சை எடுப்பாங்க. நமக்கு என்ன தோணும் ஜென்ரலா? குழந்தைய வச்சுக்கிறது பிச்சை எடுக்கிறதுக்கு ஒரு குவாலிட்டியா? அதே தான் இப்ப நம்மளும் கேட்குறோம். குடிக்கிறவனுக்கு குடும்பம் இருக்கிறது ஒரு குவாலிட்டியா? அவன் குடும்பம் இருக்கு, அது நடுத்தருவில் நின்று போச்சு அப்படின்றதுக்காக அவன் குடிச்சிட்டு சத்தானா அவன் குடிச்சவங்க வித்தவனை பத்தி நம்ம பேச்சே கிடையாது சார். வித்தவன் ரெண்டாம் பட்சம், வித்தவன் ரெண்டாம் பட்சம் தான். அது அவனுக்கு தண்டனை கிடைக்கிது கிடைக்கல அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. குடிக்கிறவன் தேடி போய் குடிக்கிறான் இல்லை, ஓடி போய் குடிக்கிறான் இல்லை, ஏதோ கட்டின பொண்டாட்டி மாதிரி இல்லைன்னா வாழ முடியாதுன்றாங்க இல்லை. அவன் ஊரை விட்டு போயிட்டா ஊர்ல இருக்கவன் அவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க போல, ஒரு நாள் இல்லைன்னா. பிரச்சனை எங்க இருக்குன்னு அந்த பிரச்சனையோட ஆணி வேற முதல்ல பாருங்க. பிளைண்டா எமோஷனலா எதையுமே கன்வே பண்ணாது. இப்போ அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை கற்பழிச்சானா அந்த இடத்துல அந்த பொண்ணுக்காக நம்ம பரிதாபப்படலாம். அதே நேரத்துல ஒரு பொண்ணு வாண்டடா போயிட்டு ஒருத்தன் கூட சந்தோஷமா இருக்குது, அந்த வீடியோ எடுத்து போட்டு அந்த வீடியோ வெளில வந்துச்சு, அந்த பொண்ணுக்காக நம்ம வருத்தப்படுவோமா என்ன? அந்த பொண்ணு அது அவன் மேல வச்சிருக்க நம்பிக்கை அது அதெல்லாம் அந்த பொண்ணோட பிரச்சனை. அதே மாதிரிதான் சார் இதுவும். அதாவது எந்த இடத்துல பாதிப்பு அதிகமா இருக்கோ அந்த இடத்துல நியாயம் அதிகமா இருக்குன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அவன் அந்த இடத்த பண்ணியிருக்கானா பண்ணலையா அதை பாருங்க. அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பயங்கரமா ஃபீல் பண்ணுங்க. இப்ப கள்ளச்சாராயம் காய்ச்சறான் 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 காய்ச்சத்தான் செய்வான். இன்னைக்கு நேற்று அவன் காய்ச்சல, அவன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமா காய்ச்சிக்கிட்டு தான் இருக்காங்க, குடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, செத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சாவே இல்லை, கள்ளச்சாராயம்லாம் வந்து சாவு வராதுன்னு கவர்மெண்ட்ல சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களா என்ன? இல்லை கொடுக்குறவன் தான் அதை ஒன்று சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ செத்து போயிட்டு யாரை கேட்பீங்க?
அதனால இப்பயும் சொல்றேன், குடிச்சிட்டு செத்தான் பார்த்தீங்களா, அவன் தான் முதல் குற்றவாளி. இவெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். உன் உசுறு மேல உனக்கு இல்லாத அக்கறை அவனுக்கு என்ன இதுக்கு இருக்கணும்? நீ செத்து போனா யாருக்கு நட்டம்? அவனுக்கு நட்டமா? நீ போனீங்கன்னா இன்னும் ஒரு பத்து பேர் பின்னாடி வருவான், நூறு பேர் வருவான். அவன் ஊரு பூரா இருக்கான். பொழைக்கணுன்ற அக்கறை இருந்துச்சு, தான் குடும்பத்தை பொழைக்க வைக்கணுன்ற அக்கறை இருந்துச்சு, தான் குடும்பத்தை தான் பார்த்துக்கணும், தான் புள்ள ரோட்ல வீட்லயும் அலையக்கூடாது, பொண்டாட்டி நாளைக்கு பின்னாடி வெளியில போயிட்டு அசையக்கூடாது, கையேந்தக்கூடாது, இதெல்லாம் நினைக்கிறவன் அதை செய்ய மாட்டான். செய்யறவனை பத்தி நான் தப்பு சொல்ல, அது அவனோட விருப்பம். அவன் செஞ்சுட்டான், அதனால அவன் செத்துட்டான், அவனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் பார்த்தீங்களா, அத்தை மாத்துங்க முதல்ல, அப்பதான் திருந்துவாங்க.